சின்னதாக ஒரு விஷயம், நமக்கு பிரச்சனைகள் அதிகமாக வருது, அதுவும் நம்மளால் ஜமாளிக்க முடியாமல் நிறைய வருது. ஆனால் நாம் தான் எல்லா பிரச்சனையும் ஜமாளிக்கிறோம் அப்படின்னு பெருமையாக நாம் நடந்துக்கிறோம். ஆனால் உண்மை என்னென்னா, அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அதுவே கிளியர் ஆகிடுது. அந்த பிரச்சனைகள் கூட நாம் சேர்ந்துருக்கிறோம், அதுதான் உண்மையே தவிர மற்றபடி எந்த பிரச்சனையும் நம்மளால் கிளியர் ஆகிறதா இல்லை. நாம் வேணால் பெருமையாக பேசிக்கலாம், நான் தான் அந்த பிரச்சனையை கிளியர் பண்ணேன், நான் போய் நின்று தான் அந்த பிரச்சனையை சரி பண்ணினேன் அப்படின்னு. ஆனால் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒன்று நடந்திருக்கும், இந்த பிரச்சனையை சரி பண்ணவே முடியலப்பா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கும். கொஞ்ச நாள் கழித்து ஒருத்தன் கேட்டிருப்பான், நம்ம ஏ என்னடா அந்த பிரச்சனை என்னாச்சு, சரி பண்ணியா, சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்டான். அதை அப்படியே விட்டுட்டேன்ப்பா, அது அப்படியே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளுகள் நம்மள நிறைய பேர் இருக்கும். அப்போ என்ன விஷயம்னா, அந்த பிரச்சனையை அப்படியே விட்டுட்டா ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனை நார்மல் ஆகிடுது, அதை கடந்து நம்மளும் போயிடுறோம். ஸோ காலம்தான் அந்த பிரச்சனைகள் எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்யும். பிரச்சனைகளோடு இருக்கிறவன் போய் படுத்து தூங்கிட்டான்னா ஆட்டோமேட்டிக்காக காலையில் வேறு பிரச்சனைகள் வருது. அப்போ எல்லா பிரச்சனையும் நாம் கிளியர் பண்ணுறதா நினச்சி சிலருக்கு ஹெட்வெயிட் வந்துடுது, சிலருக்கு மமதை வந்துடுது, சிலருக்கு தற்பெருமை வந்துடுது, சிலருக்கு தான் தான் அப்படிங்கிற ஆணவம் வந்துடுது. ஸோ எதுவுமே இங்கே இல்லை. காலம்தான் இதை எல்லாத்தையும் சரி பண்ணுது, ஆண்டவன் தான் இதை அத்தனையும் சரி பண்ணுறான். இதை நாம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே ஆட்டோமேட்டிக்காக அதுவே விலகிருங்கிறது நாம் புரிஞ்சுக்கணும். இதில் நம்ம யாருக்கும் போய் நம்ம மூக்கை நுழைச்சி அவனுடைய பிரச்சனையை நாம் சரி பண்ணி கொடுக்குறோங்கிற பேரில் அவனுக்கு அந்த பிரச்சனையை அதிகப்படுத்தி கொடுத்துருவோம். கடைசியில் ஒரு கட்டத்தில் அவனால் அதுவும் சரி பண்ண முடியாமல் ஆட்டோமேட்டிக்காக கைவிட்டுருவான். பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை ஒன்று இருந்ததாகவே தெரியாது ஒரு பத்து நாள் கழிச்சு அல்லது ஒரு இருபது நாள் கழிச்சு. ஸோ விஷயம் என்னென்னா, எந்த பிரச்சனையும் யாரும் சரி பண்ணுறது இல்லை. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கை விட்டுட்டீங்கன்னா அதுவாகவே சரியாயிருது. இதை நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். என்னடா பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு அதிகமாக வருதே, அதிகமாக இந்த வார்த்தை யூஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு எனக்கே தோணுது. ஆனால் இது புரியாமல் தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா, இதுக்கு நான் தான் காரணம்னு மாறு தட்டிக்கிட்டு நம்ம பெருமை அடிச்சுக்கிறோம். ஸோ தற்பெருமை பிரச்சனையை தீர்க்காது.